ஐயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவ ஜனமே, இன்னைக்கு பைபிளில் ஒரு சின்ன பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். ஆகாருடைய வரலாறையும் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரலாறுல பேர் சொல்லி அழைக்கிற தேவன் என்ற தலைப்பில் இதை வாசிக்கிறேன், கேளுங்க. அருமையான தேவ ஜனமே, ஆகாரை கூப்பிட்ட இந்த வசனத்தை நான் பார்க்குறோம். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், நல்லா கேளுங்க. ஆதியாகம புஸ்தகம் நல்லா கேளுங்க. ஆதி 21ஆம் அதிகாரம் 17வது வசனம். தேவன் பிள்ளை சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வனாந்தரத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளையின் இடத்தில் தேவன் அவர் சத்தத்தை கேட்டார் என்று தேவன் அங்கே ஆகாரை கூப்பிட்டதாக நம்ம பார்க்கிறோம். இந்த ஆகார் யாரு என்று சொன்னா, ஆபிரகாம் இருக்கார்ல, நம்மளுக்கு விசுவாச தந்தைன்னு சொல்றோம்ல, ஆபிரகாம். ஆபிரகாமுடைய சின்ன மனைவி தான் ஆகார். அந்த சாராள் பெரிய மனைவி. சாராளுக்கு குழந்தை இல்லை. ஆனா ஆகாருக்கு வேலைக்காரியா இருக்குது. இந்த அம்மா யாரா இருக்குது? ஒரு அடிமை பெண்ணா ஆபிரகாமுக்கு இருக்காங்க. ஆனா சொத்து சுகம், வீடு வாசல், ஆடு மாடு கழுதை குதிரை ஏகப்பட்ட சொத்து இருக்கு ஆபிரகாமுக்கு. ஏன்னா போற இடம் என்னது தெரியாம போனவருக்கு இப்போ ஏகப்பட்ட சொத்துக்காரன் ஆயிட்டார். ஆனா குழந்தை இல்லை. அப்ப குழந்தை இல்லாம இருக்கும்போது ஆபிரகாமுடைய மூத்த மனைவி என்ன சொல்லுது? ஐயா, நம்மளுக்கு தான் குழந்தை இல்லை, என்னமோ தெரியல, கர்த்தர் நம்முடைய கர்ப்பத்தை அடைச்சி வச்சுட்டாரு, அதனால இந்த வேலைக்கார பெண்ணை நீங்க சேர்த்துக்குங்க, இந்த வேலைக்கார பெண்ணு மூலியமா ஒரு குழந்தை பிறந்தா அது நம்மளுக்கு குழந்தையாகும் என்று சொல்லி அந்த அம்மா என்ன செய்து ஆபிரகாமை கட்டாயப்படுத்தி அந்த வேலைக்கார பெண்ணை, இந்த ஆகார் என்ற அந்த பிள்ளைய அந்த ஆபிரகாமுக்கு ரெண்டாவது மனைவியா கொடுக்குறார். இந்த ஆபிரகாம் மனைவி சொல்ல கேட்டு ரெண்டாவது மனைவியா அந்த பெண்ணை ஏற்றுக்கொண்டு ஆகார குடும்பம் நடத்தி ஒரு குழந்தையை பெறுகிறார். இந்த குழந்தை பெற்ற யோகம் இப்ப சாராளும், அதாவது மூத்த மனைவியும் ஒரு குழந்தை பெறுறான். இப்ப இதுவரைக்கும் தனக்கு ஒரு குழந்தை இல்லை, அந்த அம்மா தான் நம்மளுக்கு வாரிசு கொடுக்கட்டும், அந்த குழந்தை நம்ம குழந்தையா இருக்குன்னு நினைச்சு சேர்த்து வச்ச இந்த ஆபிரகாமுடைய மூத்த மனைவிக்கு இந்த அம்மாளுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுனால என்ன வந்துருச்சு? போறாம வந்துருச்சு. ஏன்னா சொத்துக்கு பங்கு வர வந்துட்டான் அப்படின்ட்டு. சொத்து என்னது? சொத்துக்கு வாரிசு தான் இந்த பையன், எனக்கு பிறந்த பையன், ஆகாருக்கு பிறந்த பையன் சொத்துக்கு வாரிசு வரக்கூடாது என்று சொல்லி புருஷன்கிட்ட என்ன சொல்லுது? ஐயா, எனக்குன்னு ஒரு குழந்தை பிறந்துட்டான், நம்மளுக்கு ஒரு வாரிசு வந்துட்டான், இனி வேலைக்காரி தேவையில்லை, வேலைக்காரியுடைய பிள்ளைங்க இங்கே தேவையில்லை, நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த ஆகாரை விரட்டி விடுங்க அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்லுது. அந்த சக்கலாத்திய, அதாவது சேர்த்து வச்சவளை வளர்த்த அம்மாவே இப்போ அந்த பிள்ளைய குழந்தையும் கையுமா விரட்டி விட சொல்லி சித்திரவாதம் பண்ணுது. அல்லேலூயா. இன்னைக்கு கூட நம்ம உலகத்துல அப்படித்தாங்க. பணம் இருந்தா ஒரு பேச்சு, பணம் இல்லாட்டி போனா பேச்சு. சொத்துக்காக கொலையே பண்றான் அண்ணன் தம்மனை, தாயை கொல்றான். பாத்தீங்களா எவ்வளவு அநியாயம் பாத்தீங்களா? இது அன்னைக்கே நடந்திருக்குங்க. எந்த காலத்துல? ஆபிரகாம் காலத்துல. நம்ம நாட்டில் நடக்குதுன்னு நினைக்காதீங்க, ஆச்சரியப்படாதீங்க. அந்த காலத்திலேயே நடந்திருக்குது. அப்ப இந்த ஆகாரை சொத்துக்காக தன்னுடைய பிள்ளைக்காக அவரை கொடுமைப்படுத்துறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப பொண்டாட்டி பேச்சை கேட்டு இப்ப என்ன செய்றாங்க? ஆபிரகாமும் விசுவாச தந்தை என்று சொல்றவரு கூட அந்த புள்ளைய காலையில் எழுந்திரிச்சு அந்த ஆகார்கிட்ட புள்ளைய தூக்கி கொடுத்து, கொஞ்சம் அப்பத்தையும் கொடுத்து, கொஞ்சம் தண்ணீரையும் கொடுத்து, நீ எங்கிட்டாச்சும் போய் பொழைச்சு போமா, இங்கேயே வராதேன்னு சொல்லி கட்டின புருஷனே ஒரு புள்ளைய கொடுத்தவனே புள்ளையும் குழந்தையும் கொடுத்து விரட்டி விடுறான்னு பார்க்குறோம். எந்த குடும்பம் நம்மளுக்கு அனாதை, தாய் இல்லை தகப்பன் இல்லைன்னு சொல்லி அண்டி இருந்துச்சோ அந்த புள்ள, எந்த அம்மா முதலாளி அம்மா கடைசி இருந்து நம்மளை காப்பாற்றணும்னு நினைச்சிச்சோ அந்த அம்மா, எந்த அம்மா என் புருஷனோடய சேர்ந்துன்னு சேர்த்து வச்சுச்சோ அந்த அம்மா, இன்னைக்கு அந்த அம்மாளுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுனால நம்ம வாரிசு ஆயிரும், அந்த அம்மாளுக்கு இடைஞ்சலா இருக்கணும்னு சொல்லி விரட்டி விட்டாங்களேன்னு அழுதுகிட்டு வனாந்தரத்துல குழந்தைய தூக்கிட்டு இந்த அம்மா போறதை பார்க்குறோம். அனாதியா எங்க போறேன்னு தெரியாம, தாய் இல்லாம புள்ளை இல்லாம அழுது கொண்டு போறத நம்ம பார்க்குறோம். அருமையான தேவ ஜனமே, அருமையான மக்களே, அந்த அம்மாளுடைய கண்ணீரை யார் துடைக்கிறது சொல்லுங்க? நம்ம மனுஷ வாழ்க்கையில் அப்படித்தான் நிறைய பேர் இடம் மாறி போறாங்க. அநேக பெண்கள் விபச்சாரியா போறாங்க. ஏம்மா விபச்சாரியா போனான்னா, ஒருத்தன் நம்பி வந்தங்க, அவன் என்னை மோசடி பண்ணிட்டாங்க, வேற வழியில சாகவும் முடியல பொழைக்க முடியலங்க, வேற வழி இல்லாமல் இந்த தொழில் செய்கிறீங்கன்னு சொல்றாங்க. இந்த பேட்டியில் நிறைய பெண்கள் சொல்றாங்க. அதே போல அநேக வாழ்க்கையில நம்ம ஆளுக அண்ணனை நம்பி புரோசனம் இல்லை, தம்பியை நம்பி புரோசனம் இல்லை, சொந்தத்தை நம்பி புரோசனம் இல்லை, யாரா இருந்தாலும் எப்போ எந்த நேரத்தில் பகையாகுதான் அப்படின்னு சொல்ல முடியாதுவாங்க. எனக்கு அன்பான தம்பி ஒன்று சொல்கிறேன், நல்லா கேளுங்க. சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கு இருக்காத, நான் என்ன சொல்கிறேன்னு கேன்னு சொல்லு. பெரிய மனுஷன் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? மிருகங்களோட அன்பா பழகு. என்ன செய்ய? மிருகங்களோட அன்பா பழகு, மனுஷனோட எச்சரிக்கையா பழகு. என்ன செய்யணுமா? மிருகங்களோட அன்பா பழகுங்க, மனுஷனோட எச்சரிக்கையா பழகுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா, மிருகத்தை பார்த்த சோருக்கு அது ஒரு குணம் தெரியும். என்ன தெரியும்? ஒரு சிங்கத்தை பார்த்த சோருக்கு என்ன தெரியும்? ஓ, இது சிங்கம், ஆளை கொல்ற கொடூரமான மிருகம், இது கிட்ட போனா நம்மளுக்கு ஆபத்துன்னு தெரியும். தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியுமா? தெரியும். ஏன்னா அந்த உருவத்தை பார்த்த சோருக்கு சிங்கம் ஒரு கொடூர மிருகம் என்பது நல்லா தெரியும். அதே போல ஒரு ஆட்டுக்குட்டியை பார்க்குறதுக்கு பாருங்க, அந்த ஆட்டுக்குட்டி இது ஒன்றும் செய்யுதுன்னா அதை கட்டி பிடிச்சி கொஞ்சுவோம், அதை தூக்கி தோலில் போட்டு விளையாடுவோம். இதுவும் மிருகம்தான். அப்ப இதோடைய உருவத்தை பார்த்த சோருக்கு இது சாதுவான பிரயாணி என்று தெரியும், அது கொடூரமான பிரயாணி சிங்கம் என்பது தெரியும். தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
அதே போல ஒரு புலி சின்னதாக இருக்கு, அந்த புலியை பார்த்து சொல்றதா இருக்கும், ஒரு பயங்கரமாக இருக்கும். ஆஹா, இது கெட்ட ஆபத்துன்னு ஒதுக்கிடுவோம். அதே போல ஒரு நாக்குட்டியை பார்த்தா கொஞ்சம் விளையாடுவோம் இல்லையா? அப்ப மிருகங்களை உருவங்களை பார்த்த சோருக்கு குணத்தை புரிஞ்சு கொள்ளலாம். ஆனா மனுஷன் உருவத்தை பார்த்து குணத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. எப்ப குழி பறிப்பான், எப்ப கொலை பண்ணுவான் அப்படின்னு நம்மளுக்கு என்னவே தெரியாது. நான் சொல்றது புரியுதுங்களா? புரியுதா? புரியுதா?
புரியுது.
பேச்சுக்கு நல்லாவே இருப்பான் அவன். கட்டபொம்மனா இல்லை எட்டப்பனா எப்ப நம்மளை காட்டி கொடுப்பானே தெரியாது. அது சொந்தக்காரனாலா அல்ல அண்ணிலா இருந்து, ஆனா எதிரிய தூரத்தில் இருப்பான், நல்லா தெரியும். ஆனா நம்மளுக்கு இடைஞ்ச பண்ற எட்ட பேப்பர் இருக்கான், பக்கத்துலேயே இருப்பான். அவன் எப்ப நம்மளுக்கு கெடுப்பானே தெரியாது. தெரியாதா? ஆகவேதான் வேதம் என்ன சொல்லுதுன்னா, மனுஷன்கிட்ட எச்சரிக்கையா இருங்க. இயேசுவை யாரு காட்டி கொடுத்தது? யூதாஸ். யூதாஸ் யாரு? கூட 12 சீசர்ல அவன் ஒரு சீசன். அவன் யாரு? அவன் தான் நல்ல மனுஷனா இருந்திருக்கான் இயேசுவுக்கு. இயேசுவுக்கு யாரா இருந்திருக்கான்? யூதாசு காரியத்து நல்ல மனுஷனா வலதுகரமா இருந்திருக்கான். எப்படின்னு சொல்றீங்களா? அவன் தான் பணப்பை வச்சிருந்துருக்கான். என்ன வச்சிருக்கான்?
பணப்பை.
அந்த கொடுக்குற அந்த இயேசுவுக்கு போடுற காணிக்க போற யாருக்கிட்ட இருந்திருக்கு?
யூதாஸ்.
அந்த 12 சீசன்ல யூதாசு கிட்ட தான் இருந்திருக்கு. அந்த 12 சீசன்ல யூதாசு கிட்ட இருந்தா அந்த 12 சீசன்ல நல்லவன் இவன் தானே தான் காசு அவங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க. எது கொடுத்து வச்சிருப்பாங்க? இந்த 12 பேர்த்துல சிக்கனமானவன், வீண் செலவு செய்யாதவன், கரெக்டா இருக்கிறவன் இவன் தான் என்று சொல்லிதான் அந்த யூதாசரை கொடுத்துருக்காங்க. அந்த யூதாசுக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா? காட்டி கொடுத்தான். இப்போ நான் என்ன சொல்றேன், யூதாசு காட்டி கொடுத்தான். இப்போ காட்டி கொடுக்கும்போது என்ன நினைச்சிருப்பான்றீங்க? நீங்களே சொல்லுங்க, என்ன நினைச்சு காட்டி கொடுத்துருப்பான்? இயேசுவை காட்டி கொடுத்துட்டான், 30 வெள்ளிக்காசு கிடைக்குது, அதை வச்சு நம்ம சுகபோகமாக வாழலாம், சந்தோஷமா இருக்கலாம்னு தான் நினைச்சிருப்பான். அப்படி நினைச்சு தானே காட்டி கொடுத்துருப்பான். நம்ம இப்படி செத்து போவோம்னு நினைச்சா காட்டி கொடுத்துருப்பானா? அப்போ அவன் என்ன நினைச்சிருக்கான்? நம்ம சந்தோஷமா வாழ்வோம் அப்படின்னு நினைச்சிருக்கான். ஆனா வந்த நோக்கம் என்ன? இயேசுவுக்கு அடுத்து ஒரு பெரிய மனுஷனா வாரக்கூடியவன் தான் யூதாஸ் இல்லையா? யூதாஸ்னா யாரு? இயேசுவுக்கு பின்னால பேதுரு பெரிய மனுஷனா வந்தார். அதுக்கு பின்னால நம்ம இவர் வந்தாரு பவுலு. ஆனா முன்னாலேயே அழைக்கப்பட்டவன் யாரு? யூதாஸ். அவன் தான் கொஞ்சம் படிச்சவனும் கூட. அவன் தான் யாரு? பெரிய ஆளா வரக்கூடியவன். அவனுடைய பிடிச்ச பிசாசு அவனுக்குள்ள என்ன நுழைஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிருச்சு? 30 காசு கிடைச்சா ராஜாவா வாழலாம், நிம்மதியா வாழலாம். 30 காசுன்றான் இன்னைக்கு உள்ளக்கு அதுக்கு 30 கோடியா குறைந்திருக்கலாம். அப்ப அந்த வெள்ளி காசுக்கு ஆசைப்பட்டு மயங்கி காட்டி கொடுத்துட்டான். கொடுக்கும்போது காட்டி கொடுத்துட்டான். காசை வாங்கினதுக்கு பின்னாடி வந்து என்ன வந்துருச்சு மனசு? அவன் உன்னல்ல உள்ளமே அவனை குத்தப்பட்டு அவன் ராஜாவா வாழ்வோம்னு நினைச்சவன் அந்த காசு வாங்கினதுக்கு பின்னாலே அவன் மனசை குத்தப்பட்டு எனக்கு இந்த காசே வேணாம்னு விட்டு செத்து போனான். அருமையான கேட்டுக்கொண்டிருக்கிற தம்பிகளே, இந்த காசு ஆசை நல்லா வாழ்வோம்னு நினச்சி தான் வாங்கினான். அப்புறம் ஏன் செத்தான்? இதுதான் பிசாசுடைய வேலை. நீங்கள் எச்சரிக்கை இல்லாட்டி போனால உங்கள் வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்கும். இதை போல தான் இப்போ இந்த ஆபிரகாமுடைய மனைவி சாராள் செஞ்ச சதினால இந்த அம்மா இப்போ எங்கே இருக்குது? வனாந்தரத்தில் அழுது கொண்டு இருக்குது. அல்லேலூயா. அப்பதான் அந்த குரலை கேட்டு சாராளே சாராளே என்று கேட்ட தேவன் சாராளுடைய குணத்தை கேட்டு இப்ப வனாந்தரத்தில் இருக்கிற ஆகாருடைய சத்தத்தை கேட்கிறார். அல்லேலூயா. கேட்டு உனக்கு ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி ஒரு தண்ணீர் தடாகத்தை காட்டுகிறார். அந்த அம்மா ஏன் அழுகிறது? இந்த குழந்தைய வச்சிருக்கிற, இந்த குழந்தைக்கு அப்பம் தீர்ந்து போச்சு, தண்ணி தீர்ந்து போச்சு, குடிக்க தண்ணி இல்லை, வனாந்தரத்தில் நான் எப்படி இருப்பேன்னு சொல்லி அழுது கொண்டு புலம்பும் போது ஆகாரே ஆகாரேன்னு கூப்பிட்டு உன் குழந்தையுடைய சத்தத்தை கேட்டேன், உன் குழந்தையும் பெரிய ஜாதியாக்க வேண்டும் அங்கே ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறார். அப்புறம் இந்த குழந்தைய அந்த சத்தத்தை கேட்டு என்னை காண்கிற தேவனை இங்கே கண்டேன்னு சொல்லி அந்த இடத்துக்கு ஒரு பேரை வச்சுட்டு திரும்பி பார்த்தா அங்க ஒரு ஊத்து தடாகம் இருக்குது. அல்லேலூயா. என்ன இருக்குது? ஒரு ஊத்து, ரெண்டு தாமரை இலை, ரெண்டு மூணு குருவி குஞ்சு, ரெண்டு மரம் பசேன்னு இருக்குது, தண்ணி இருக்குது. இன்ன வரைக்கும் அந்த அம்மா தேடி தேடி பார்த்துச்சு, கிடைக்கவே இல்லை. இப்போ தான் அதை ஊத்தை பார்த்து தண்ணியை மோந்து கொடுத்து அது அந்த குழந்தைய பொழைக்க வச்ச வனாந்தரத்தில் போய் அவன் வில் வித்தனா வீரனாகி அதுக்கு பின்னால் பெரிய ஜாதியாய் பெருகிருச்சு என்று சொல்கிறாங்க. அந்த வர்க்கம்தான், அந்த ஜாதி தான் இந்த முஸ்லீம், இன்னைக்கு இருக்கிற முஸ்லீம் மக்கள் எல்லாம் அந்த இதிலிருந்து வந்தவங்க என்று வேதம் சொல்லுது. அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு அவங்க எங்க பார்த்தாலும் நாடு பிடிச்சி வீடு பிடிச்சி உலகம் எங்கும் வாழக்கூடிய அளவுக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுத்துருக்காருன்னு சொன்னா அந்த அம்மாளுடைய கண்ணீரை கண்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா. அருமையான தேவஜனமே, நீயும் நானும் என்னதான் சோதனையாக இருந்தாலும் நீ ஆண்டவருக்கு பயந்து நீ கிருபையோடு நடந்தா கொஞ்சம் சோதனை வரும், முடிவுல உனக்கு நன்மை வரும். இப்ப இந்த ஆகாருடைய விஷயத்துல அந்த ஆபிரகாம் விரட்டும் போதோ, அந்த அம்மாள் துரத்தி விடும் போதோ, இந்த குழந்தைய தூக்கி அனுப்பும் போதோ ஆண்டவர் வரல. என்ன செய்யல? ஏசப்பா வரல, ஆண்டவர் வரல, ஏம்மா அழுகிறேன்னு கேட்கல, இப்படியெல்லாம் ஏன்டா கொடுமைப்படுத்துறேன்னு தடுக்கல. அப்புறம் என்ன, எப்போ வராரு? அந்த குழந்தை சாகிற நேரத்துல வந்து தண்ணீர் தடாகத்தை காட்டி ஆகாரே ஆகாரே பயப்படாதே என்று அழைக்கிற சத்தத்தை கேட்கிறோம். அப்போ மனித வாழ்க்கையில அந்த சோதனை வரும், குழப்பம் வரும், பிரச்சனை வரும். இந்த பிரச்சனையெல்லாம் நீ தாக்கு பிடிக்கும் போதுதான் உனக்கு வேற பக்கம் ஒரு புகழான வாழ்க்கை, ஒரு உச்சமான வாழ்க்கை இருக்குன்னு பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை கண்டு நீங்க அருமையான தேவஜனமே, எனக்கு இந்த கஷ்டம் வந்துருச்சே, நான் கோயிலுக்கு போறேனே, நான் காணிக்க போட்டேனே, நான் தசமம் வாங்கி கொடுத்தனே, நான் கும்பிட்ட சாமிக்கு கண் இல்லையா அப்படிலாம் திட்டுறீங்க. நிறைய பேர் திட்டுறதை நான் பார்க்குறேன். ஆனா சோதிக்கிற யாரை சோதிக்கிறாங்களோ அவங்கள உயர்த்துவார். இந்த வேதம் என்ன சொல்லுது? யாரை முன்குறித்தாரோ அவரை அழைத்திருக்கிறார், யாரை அழைத்தாரோ அவரை உயர்த்திருக்கிறார், யாரை அழைத்தாரோ அவரை புகழுள்ளவனா மாத்திருக்கிறான்னு தான் வேதம் சொல்லுது. அல்லேலூயா, அல்லேலூயா. மனது உருகுற தேவன் தான் நம்மளுடைய தேவன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதாரே துதிப்பேன் தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதாரே துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உன் அன்பிற்கு அளவே இல்லை, அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். அல்லேலூயா. அருமையான தேவஜனமே, யாரெல்லாம் இயேசு கிட்ட வாராங்களோ, அவர்கள் இயேசுவை நம்புகிறார்களோ, அவர்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் சோதனை வந்தாலும் குழப்பங்கள் வந்தாலும் தொடர்ச்சியாக இருந்தா அந்த ஆகாரும் ஆகாருடைய மகனும் பெரிய ஜனங்களாய் மாறுவது போல, இந்த கஷ்டமெல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுத்தது போல தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பார். அப்போ உன்னை உயர்த்தணும்னு நினைச்சா, உன்னை ஒரு பெரிய மனுஷனை ஆக்கணும்னு நினைச்சா, உன்னைய பணக்காரனை ஆக்க நினைச்சா, உன்னைய முதல் சோதிப்பாரு, உனக்கு கொஞ்சம் ஒரு கஷ்டத்தை கொடுப்பாரு, ஒரு குழப்பத்தை கொடுப்பாரு. அதுல நிலைச்சு நின்றா உன்னைய பெரிய ஆளா மாத்துவார். அல்லேலூயா. சொல்ல பிடிக்கிறதா? ஜெபம் பண்ணலாமா? சோத்திர ஆண்டவரே, மகா கிருபையும் இரக்கம் நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம்.
ஆகாருடைய சத்தத்தை கேட்டு அந்த அம்மாளுடைய கண்ணீரை துடைத்து அந்த இஸ்மவேலையும் ஒரு பெரிய ஜாதியாக்கி, எந்த இடத்துல வெக்கப்பட்டுச்சோ, எந்த இடத்துல அந்த அம்மா கண்ணீர் விட்டுச்சோ, எந்த இடத்துல யாருனால அந்த அம்மா புலம்புச்சோ, அதே இடத்துல அந்த இஸ்மவேலை ஒரு பெரிய ஜாதியாக்கி அந்த அம்மாளை உயர்த்தி பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவனே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அதுபோல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீ ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிறோம். சின்ன சின்ன சோதனையில கண்டு நாங்கள் அஞ்சி போயிடாதபடிக்கு ஆண்டவரே, நாங்களே தேவனை விட்டு விலகி போயிடாதபடிக்கு இந்த பூலோகத்துல வெற்றி வாழ்க்கை வாழ இயேசுவே நீர் கிருபை செய்ய வேண்டுமா செபிக்கிறோம். ஆகாரை போல பாடுகளை அனுபவித்து தேவனை கட்டி பிடித்து ஆண்டவர் விடாம நாங்கள் செபிக்கும் போது எங்க வாழ்க்கையும் ஆகாரு குழந்தையை ஆசீர்வதித்தது போல, அவங்களுடைய ஜாதி பெருகினது போல எங்களையும் பெருக வைத்து எங்க குடும்பத்தை ஆசீர்வதித்து கிருபையால் நடத்த வேண்டுமா செபிக்கிறோம். எங்க ஜெபத்தை கேட்டு ஜெயம் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் அன்பு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.